உங்கள் வீட்டில் அவல் இருந்தால் ஒரு பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக சுட சுட இட்லி இது போல் செய்யுங்க. பொட்டுக்கடலை இருந்தால் ஒரு அது கூட ஒரு அஞ்சு பொருள் சேர்த்து ஒரே நிமிஷத்தில் உடனடி இட்லி பொடி செய்யலாம். எதுவும் வறுக்க தேவையில்லை. அது ரெண்டையும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் நல்ல தண்ணியை ஊற்றி இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊறுச்சுன்னா போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை லைட்டாக புழிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது அரையிற அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அவல் இட்லி பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ அதை பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ நான் அவல் எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். வெள்ளை ரவை, வறுத்த ரவை, வறுக்காது எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக புளிச்ச தயிர் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சோம்னா இந்த ரவை கொஞ்சம் ஊறி இட்லி நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாதப்ப உங்கள் வீட்டில் அவல் ரவை இருந்தால் இது போல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் இட்லி சுட சுட செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடுறேன். ரவை கொஞ்சம் ஊறி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா கொஞ்சம் ஊறி இருக்குது. இப்போ இதில் உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா ரொம்ப சேர்க்க வேணாம், சும்மா கொஞ்சமாக சேர்த்துனா போதும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க.
லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இட்லி தட்டில் நான் ஊற்றிக்கிறேன். இட்லி தட்டு நான் எண்ணெய் தடவுற இட்லி தட்டு தான். அதில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் துணியில் ஊற்றி சுடுற இட்லி தட்டாக இருந்தாலும் ஊற்றி செய்யலாம். இப்போ இதில் ஒவ்வொரு கரண்டி எடுத்து மாவை சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து இப்போ இட்லி பிளேட் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ இட்லி வெந்துட்டுருக்க டைமில் நம்ம இந்த இட்லி பொடியை நுணுக்கிக்கலாம். இது ஒரே நிமிஷத்தில் நுணுக்கிடலாம். ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய டேபிள் ஸ்பூனில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மூணு பல் பெரிய பல்லாக பூண்டு தோலோடையே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும் இட்லி பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது போல் இருந்தால் இட்லி பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி பொடியை எவ்வளோ ஈஸியாக ஒரே நிமிஷத்தில் செஞ்சுட்டோம். பொட்டுக்கடலை வீட்டில் இருந்துச்சுன்னா இட்லி பொடி இல்லாத டைமில் டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் இட்லி பொடி செய்யணும், அதிரடியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த இட்லி பொடியை நீங்கள் செய்யுங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், இட்லி ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இட்லி பிளேட்டை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக எடுத்து கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டான இட்லி ரெடி. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். வீட்டில் அவுல் இருந்துச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இந்த இட்லி பொடியும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் இது ரெண்டையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இட்லி பொடிக்கு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இட்லியை ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.